G R ASTRO நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது உங்கள் அனைவரின் வாழ்விலும் ஒரு சிறப்பான மாற்றத்தை கொண்டு வர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு, அதாவது விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது பேர். இதுக்கு தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா உலக நிறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருடத்திற்கான வெண்பா விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையரோ வாழ்வார்கண் மாதவங்கன் சீருமே, உற்று வகினுள் மழை உண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதாவது இந்த வருடத்தோடைய வெண்பா அப்படிங்கிறது இது பொதுவான பலன்கள் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. மழை வந்து அதிகமாக இருக்கும். அதாவது எப்போதுமே வந்து பருவ காலங்கள் வந்து இப்போ மாறி மாறி இருக்குது, சரிங்களா? இப்போ சமீப காலமாக வந்து பருவ காலங்கள் அப்படிங்கிறது மாறிடுச்சு. அதாவது மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் வெயிலும், வெயில் அடிக்க வேண்டிய நேரத்தில் மழையினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்குது. அது போல் இல்லாமல் இந்த வருஷம் கொஞ்சம் அந்த சீதோஷ்ண நிலை அப்படிங்கிறது இயல்பு நிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். பொதுவாக நல்ல மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதே சமயம் பசு ஆடு மாடு இந்த கோழி வளர்க்குறவங்க இந்த உயிரினங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நன்மை தரும். அதாவது கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நன்மை நன்மைகளை தரத்துக்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயம் இந்த பறவை காய்ச்சல் மாதிரியான விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் இந்த வருஷம். அதனால் கொஞ்சம் கவனமும் தேவை. அதாவது இந்த வருஷம் மழையினுடைய தாக்கம் என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மழை பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த ஏரி குளம்லாம் தூர்வாரி வச்சுக்கிறது நல்லது. அதே சமயம் மழைநீர் சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் அதுக்கான சூழல் என்பது இருக்குது. இந்த வருஷம் மழையினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மழை பொழிவு என்பது நல்லாவே இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து இந்த ஏரி குளம்லாம் கொஞ்சம் தூர்வாரி வச்சுக்கிறது நல்லது. அதே சமயம் மழைநீர் சேகரிப்பை வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். மழைநீர் சேகரிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் தட்டுப்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் இந்த தண்ணீர் சேகரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக மழைநீர் சே சேகரிப்பு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் ஊக்கப்படுத்தி செஞ்சோம்னா வருங்காலத்திற்கு அது பயனுள்ளதாக அமையும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடமானது துளாராசி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் பிறக்கும் பிறக்கிறது பார்த்திங்கன்னா கும்ப லக்னம் துளாராசி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த தமிழ் வருடம் பிறக்குது. இந்த தமிழ் வருடம் பிறக்கும்போது உள்ள கிரக நிலையில பொறுத்து ஒரு பொதுவான பலன்கள். இது வந்து கொஞ்சம் சுருக்கமான பலன்களாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய நம்ம சொல்ல முடியாது. அதனால் சுருக்கமான பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவராலாக என்ன நடக்கும் இந்த வருஷம் அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த சனி ராகு அப்படிங்கிற கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இந்த வருஷம் இருக்குது. அது மீனத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா இயல்பை விட இயல்புக்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாகும். பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த வருடத்துடைய நன்மைகள் அப்படிங்கிறது என்ன எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த வருடம் அனைத்து ராசிகளுக்குமே, அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சமமான பலன் தான் இருக்கும். அதாவது நன்மை தீமை வந்து சரிசமமாக இருக்கும். மருந்து பொருட்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே கிடைக்கிற வகையில் பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்களுடைய விலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். அதாவது சாமானியனும் பயன்படுத்துகிற வகையில் பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்கள் இருக்கும். மருந்து பொருட்களுடைய விலை என்பது குறையும். அதே சமயம் புதிய மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக வீட்டு மனைகள், பட்டாக்கள் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏற்கனவே புறம்போக்கில் இருக்கக்கூடிய நிலங்கள், அது மாதிரி பார்த்தீங்கன்னா அல்லது ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து அரசு கையகப்படுத்தி அதை வந்து மக்களுக்கு வந்து இடம் இல்லாதவங்களுக்கு வழங்குறதுக்கான வாய்ப்புகள் என்பது இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் அதிகம். அதே சமயம் வங்கி சார்ந்த விஷயங்களை பல மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு, பணம் சார்ந்த விஷயங்களை மாற்றங்கள் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் என்பது இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. அதனால் பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் சார்ந்த வாங்கல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயணங்கள், சுற்றுலா போகிறது மாதிரியான விஷயங்களுக்காக நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்ட போய் பணத்தை கட்டி ஏமாறாதீங்க. அதுக்கான சூழல் என்பது கொஞ்சம் அதிகம். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பொருளாதாரம் ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வருடத்துடைய துவக்கத்தில், அதாவது தமிழ் வருட துவக்கத்தில் பொருளாதாரம் என்பது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதற்கு பிறகு ஒரு மூன்று மாத காலகட்டத்துக்கு பிறகு பொருளாதாரத்துடைய நிலைமை என்பது கொஞ்சம் சீராக இருக்கும். பொதுவாக தங்கம் வெள்ளி இதோடைய விலை என்பது இந்த வருஷத்தில் உச்சத்தை தொடும். கண்டிப்பாக தங்கம் வெள்ளியோடைய விலை என்பது கண்டிப்பாக உச்சத்தை தொடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் விலையேற்றங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பொருட்களுமே பார்த்தீங்கன்னா விலையேற்றங்கள் என்பது பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த வருஷத்துடைய கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலையேற்றம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு சீராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இல்லை. அதனால் அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் வந்து எப்போதுமே வந்து அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. தேவையில்லாத பொருட்களை வந்து வாங்கி சேமிக்காதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு அதில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனப்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மழை பொழிவு, இயற்கை சீற்றங்கள், இயற்கை பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மக்கள் வந்து ஒரு திடீர்னு ஒரு வெள்ளப்பெருக்கு வருது அல்லது மழை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அது மாதிரியான பாதுகாப்பு உபகரணங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் எப்போதுமே வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த வருடம் வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். அதே சமயம் இந்த வருஷம் பறவை காய்ச்சல் மாதிரியான விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது பறவை காய்ச்சல், கிருமி தொற்றுக்கள், ஏற்கனவே கடந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சார்வரி ஆண்டில் இருந்த மாதிரியான கொரோனா தொற்று மாதிரியான விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இந்த வருடம் இருக்குது. அதனால் வந்து மக்கள் எப்போதுமே பொது இடங்களுக்கு போகிறப்ப முகக்கவசம் அணியிறதை வந்து கட்டாயப்படுத்திங்க. ஹாஸ்பிட்டல் மாதிரியான இடங்களுக்கு போகிறப்ப அதாவது கிருமி தொற்று எங்கெங்கெல்லாம் ஏற்படுமோ அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் சமூக இடைவெளியும் முகக்கவசமும் அணிஞ்சு போகிறது அப்படிங்கிறது ஒரு நன்மையை தரத்துக்கான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும். இது நம்மளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கான விஷயம் தானே தவிர பயமுறுத்துறதுக்கான விஷயம் கிடையாது. அதே சமயம் அணு ஆயுதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகும். போர் திடீர்னு போர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. உலக அளவில் பார்த்திங்கன்னா பல இடங்களில் போருக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் புதிய போராளிகள்லாம் உருவாவாங்க, சரிங்களா? அதாவது நிறைய போராளிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வந்து சிறப்பான ஆண்டு. அதே சமயம் இந்த வருஷம் அனைத்து ராசிக்குமே ஒரு சமமான ஆண்டாக தான் இருக்கும். மழைப்பொழிவு சீராக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் இந்த வருஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷத்துடைய ராஜாவும் சரி மந்திரியும் சரி ரெண்டு பேருமே சூரியன் தான். இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன், இந்த வருஷத்துடைய மந்திரி சூரியன். அதனால் சூரிய பகவான் வழிபாடு என்பது உங்களுக்கு சிறப்பு தரும், சரிங்களா? சூரிய பகவான் வழிபாடு சிறப்பு தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துடைய தேவதை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேவதை ஒவ்வொரு இடத்துல அமரும். இந்த வருஷத்துடைய தேவதை அப்படிங்கிறது அமர்ற இடம் அப்படிங்கிறது குளக்கரை ஆற்றங்கரையில் உள்ள படிக்கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் இந்த வருடப்பிறப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறீங்க, உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரணும், பெரிய மாற்றத்தை நோக்கி நீங்கள் நகரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க படிக்கட்டில் போய், அதாவது குளக்கரை ஆற்றங்கரை ஓரம் உள்ள படிக்கட்டில் போய் ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் கேளுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், தந்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக இந்த வருஷம் அமையும். அதே சமயம் உலக அளவில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய போர் சம்மந்தமான விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஆக்கிரமிப்பு சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த ஆக்கிரமிப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இந்தியாவில் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். குழந்தை பிறப்பு விகிதம் என்பது இந்த வருஷம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஜிஆர் ASTRO நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.